வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அதே சமயத்தில் விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த நவம்பர் மாதத்தினுடைய வளர்பிறை சஷ்டி விரதம் எப்போ வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நான் எந்த ஒரு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் எனக்கு வந்து கரெக்டாக தடைகள் வந்து வந்துடுது, கரெக்டாக நான் சஷ்டி விரதம் மாதம் மாதம் இருக்கணும்னு நினைப்பேன், ஆனால் ஒன்று எனக்கு உடம்பு முடியாமல் போயிடும், இல்லை பீரியட்ஸ் ஆகிடும், இல்லை வீட்டில் வந்து பிரச்சனையாக இருக்குது, நான் ஒரு முறை கூட சஷ்டி விரதம் வந்து இருந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எதற்காக இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய சஷ்டி விரதம் நமக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு எட்டு மணியிலிருந்து தொடங்கி அடுத்த நாள் இருபத்தி ஆறாம் தேதி இரவு எட்டு மணி வரைக்குமே நமக்கு சஷ்டி திதி வந்து இருக்குது. இப்போ நம்ம இந்த விரதத்தை எந்த நாளில் கடைப்பிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை தான் நம்ம வந்து சஷ்டி விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும். ஏன்னா அன்னைக்கு காலையிலேருந்து இரவு வரைக்கும் நமக்கு சஷ்டி திதி இருக்கிறதுனால அடுத்த நாள் தான் நம்ம வந்து கணக்கு எடுத்துக்கணும். ஆனால் முன்னாடி நாளே வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. கண்டிப்பாக அசைவ உணவு எடுத்துக்காதீங்க. ஏன்னா அடுத்த நாள் தானே சஷ்டி, இன்றைக்கி எடுக்கலாம்லாம் எடுக்காதீங்க. அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, அதுவும் வந்து முருகனுக்கு உகந்த நாள் தான். ஸோ அசைவ உணவுகள் எதுவுமே எடுக்காமல் சஷ்டி விரதத்திற்கு தேவையான எல்லா பூஜை வேலைகளையுமே வந்து முடிச்சிடுங்க. மறுநாள் காலையில் முருகருக்கு தேவையான மலர்களாக இருக்கக்கூடிய சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மலராக இருந்தாலும் முருகனுக்கு அர்ப்பணிக்கலாம். அது இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பூக்களையும் வந்து சேர்த்து அர்ச்சனைகள் செய்யும்போது பலன்கள் அதிகமாக நமக்கு வந்து கிடைக்கும். முக்கியமாக வந்து பவளமல்லி, நந்தி அவட்டை, முருகருக்கு ரொம்பவே உகந்த நிறமாக இருக்கக்கூடிய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய திருநேற்று பச்சை, தவனம், மறிக்கொழுந்து இந்த மாதிரி இலைகளாலையும் நம்ம முருகனை வந்து அன்னை அன்றைய தினம் அர்ச்சனை வந்து பண்ணலாம். ஆறு அகல் விளக்குல சட்கோண கோலம் போட்டுட்டு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ பஞ்சத்திரையிட்டு ஏற்றி வழிபாடு செய்யலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் கண்டிப்பாக அந்த நாளில் நீங்கள் படித்து பாராயணம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக வைக்க வேண்டிய நைவேத்திய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழமும் வெற்றிலை பாக்குமே ரொம்பவே சிறந்தது. இல்லை உங்களால் பச்சை பயிறு பாயாசம், சுண்டல் வகைகள் அல்லது சித்திரான்னங்கள் செய்ய முடியும்னா அதையும் வந்து செய்யலாம். இல்லை பழங்கள் வைத்து மட்டும் நைவேத்தியம் செய்து நீங்கள் வந்து இந்த வழிபாடு வந்து செய்யலாம். காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து மாலை ஆறு மணிக்கு மேலே முருகரை நல்லா வழிபாடு செய்த பிறகு நீங்கள் எளிமையான உணவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை மெடிசன்ஸ் எடுத்துக்கிற சாப்பிடாம இருந்தால் கொஞ்சம் மயக்கமாக இருக்கும், நடுக்கம் இருக்கும் அப்படி இருக்கக்கூடியவங்க வெறும் பழ வகைகளை ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். அப்படி இல்லாட்டி மதியம் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு காலை இரவு இரண்டு வேளையுமே வந்து உணவு எடுக்காமல் இருக்கிறதுங்கிறதும் விரத முறை தான். நம்ம எந்த அளவுக்கு கடுமையாக விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு அடுத்தது ரொம்பவே முக்கியம். என்னன்னா எந்த அளவுக்கு உண்மையான பக்தியோடு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஏதோ விரதம் இருக்க சொன்னாங்க நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் முருகனை மனமுருகி வேண்டி மனதார நினைத்து இந்த விரதத்தை இருக்கும்பொழுது நிச்சயமாக கைகூடும். அதே போல் ஒரு தோழி சொல்லியிருந்தாங்க இல்லையா, எனக்கு எப்போவுமே வந்து தடைகளாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பாட்டிமார்கள் நம்மக்கிட்ட சொல்கிற விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது குப்பையை நீ ஒதுக்குனா குப்பை வந்து உன்னை ஒதுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து வீட்டை சரியாக சுத்தமாக வந்து கூட்டி பெருக்கலை, வேலைகளை வந்து சுத்தமாக வந்து செய்யாமல் இருக்கோம் அப்படின்னும் பொழுது நமக்கு இந்த தெய்வ காருண்யம் செய்யும் பொழுது நமக்கு தடைகள் வந்து வரலாம். அது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம விரதம் இருக்கும் பொழுது தடைகள் ஏற்படும். இது நமக்கான சோதனைகள். இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எப்போவுமே விரதம் இருந்தாலே வீட்டில் சண்டை வருது, நான் வந்து பூஜை பண்ணாலே எனக்கு வீட்டில் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதாவது நீங்கள் இப்போ தான் பக்திக்குள்ளே ரொம்பவே ஆழமாக இறங்கி வரீங்க அப்படின்றதுக்கான அறிகுறி. நீங்கள் அதையும் கடந்து நீங்கள் பூஜைகள் செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது தான் அதோடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, பூஜை பண்ணாதான் வீட்டில் பிரச்சனை வருது, உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, பண விரயம் ஏற்படுது, அதனால பூஜையை நான் சரியாக பண்ணுறதில்லை அப்படின்னு நம்ம கைவிட்டுருவோம். பூஜை எனக்கு ராசி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளும் உண்டு. இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஆழ்ந்த நம்பிக்கையோடு விடாப்பிடி முயற்சியோடு நீங்கள் இந்த விரத முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. சோதனைகள் அப்படிங்கிறது தெய்வங்கள் நமக்கு கொடுக்குற ஒரு பரீட்சையாக வந்து எடுத்துக்கோங்க. அதை நம்ம கடந்து வந்தோம்னா நிச்சயமாக நம்ம கேட்ட விஷயங்கள், நம்ம நம்ம எதற்காக அந்த விரதங்கள் இருந்தோமோ அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பூஜை செய்கிற எல்லாருக்குமே இந்த தடைகள் வந்து ஏற்படுறதில்லை. உங்களுக்கு வந்து தடைகள் அதிகமாக இருக்குது, சோதனைகள் அதிகமாக இருக்குன்னா தெய்வம் உங்களை வளப்படுத்துகிறாங்க. அதாவது எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய திறமையை உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டிய ஒரு விஷயம். அதனால தடைகள் வருது, தாமதங்களாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக வந்து விரத முறைகளை வந்து கைவிடாமல் செய்துக்கிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். விரத முறைகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சேனல்லையே மாறுபட்ட கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. அதாவது அக்கா நான் இந்த முறை தான் வந்து சஷ்டி விரதம் வந்து இருந்தேன், ஒரே மாதத்துல எனக்கு கர்ப்பம் உறுதி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய தோழிகளும் உண்டு. ஆறு மாதம் ஏழு மாதம் தொடர்ச்சியாக நான் மாதம் மாதம் சஷ்டி விரதம் வந்து இருந்துக்கிட்டு வரேன், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படலை அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளும் உண்டு. இதற்காக வந்து நம்ம கடவுளை வந்து குறை சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தான் வந்து தெய்வம் தருது நமக்கு தரலை அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. நம்ம தொடர்ச்சியாக எந்த அளவுக்கு நம்ம வழிபாடுகளை செய்கிறோமோ அது ஒரு டெபாசிட் மாதிரி. நம்ம எந்த அளவுக்கு நன்மைகள் செய்கிறோமோ அது நமக்கு பிற்காலத்தில் வந்து உதவும் அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை இல்லையா? அதே போல தான் நம்ம செய்யக்கூடிய பக்தியும் முழுமையாக ஒரு காலத்தில், அதாவது பிற்காலத்தில் நம்ம எவ்வளவு பக்தி செய்கிறோமோ, எவ்வளவு கடவுளை வந்து பிரார்த்தனை செய்கிறோமோ அவ்வளவுக்கும் ஒரு பதிலாக வந்து தெய்வம் வந்து நமக்கு கொடுக்க வேண்டியதை சரியான நேரத்தில் வந்து கொடுக்கும். அதனால் சந்தேகம் இல்லாமல் மனசுல வந்து சஞ்சலங்கள் இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் நீங்கள் இந்த சஷ்டி விரதம் வந்து இருங்க. நிச்சயமாக உங்களுக்கும் க இந்த சஷ்டி விரதம் பலன் கொடுக்கும். நீங்களும் தாயாவீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல உங்கள் மனதிற்குள்ளே விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த விரத முறைகளை இருங்க. ஒரு மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஒரு விரதமாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லாமல் அதை செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு பலன் கொடுக்காது. மருத்துவர் ஒரு மருந்து கொடுக்குறாங்க, அதை எடுத்தால் எனக்கு சரியாயிரும் நீங்கள் நம்பணும். அப்போ தான் அந்த மருந்து மூலயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிணி முற்றிலுமாக அகலும். அதனால் சந்தேகம் இல்லாமல் நீங்கள் இந்த விரத முறைகளை மேற்கொள்ளுங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் முருகா நான் உன்னை விட போகிறதில்ல, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு அழுத்தமாக இந்த விரதம் இருங்க. நிச்சயமாக அந்த முருகர் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.